மற்றும் குமாரசாமி இடைச்சி ஊரணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி போலார் சூட்டப்படுகின்றார்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் மாநில துணை தலைவர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாநில தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடையுடைய உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. அண்ணே இந்த பேனாவை எடுத்துட்டு போந்த பேனாவை கொடுங்கனே. அண்ணே இந்த பேனாவை கொடுங்கனே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக A S K transport K N Sami loadman சங்கம் சார்பாக இருநூத்தி ஐம்பது வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காரி காலையா
ஒன்பது சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உள்ள போவது யார்?
வெல்வது யார்? மேலும் அருணையாளரை பாராட்டி கரந்தமலை பாவல் கரந்தமாவளை காவண்ணா பஞ்சவர்ணம் காவண்ணா அபிஸ்ரீ காவர்ணா ஆவர்ணா ஸ்ரீ நவீனா ஸ்ரீ நாச்சியார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடையுடைய உரிமையாளர் சிவகங்கை சீமையினுடைய தொழில் அதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் சார்பாக கே டி ஆர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட சீட்டி அடியுங்கள். இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் தாக்கினாலும் கைகால் அரம்பு வலுவேற்று ஆடுகின்ற காளையா புள்ளை அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை வெட்டு வைத்து வயிற்றுக்குள் உரை நிறைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இரு மலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புரியலை என ஆடுகின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணா, இதற்கு அடுத்த சுற்று ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே பூதவயல் பாக்கியம் நினைவாக மாறி அவரது சூரி காலை வாடிவாசலுக்கு முன்னாடி கொண்டு வந்துருங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை புகழ் வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசலுக்கு உள்ள வந்திருக்கப்போ உங்களுக்கு இறுதி அழைப்பு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண்மணக்குது. இந்த புண்ணிய பூமியா வடுகபட்டி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை சிங்கமா, துடிப்பான ஒன்பது தங்கமா, யாரென்று வெறுத்திருந்து வாப்போவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது பெருமையில் சேறு தெரிவித்துக் கொள்கின்றார். ராமனின் வில்லுக்கு கீடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வம் அனைவரும் சுக்லா அண்ணே நம்பர்
மாவீரன் டோனி கணேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று ஏஎஸ்கே டிரான்ஸ்போர்ட் லோடுமேன் சங்கம் சார்பாக இருநூத்தி ஐம்பது.
அண்ணே நம்பர் அண்ணே நம்பர் ஒன்பது நம்பர் ஒன்பது இங்க வாங்க.
அண்ணே ஒன்பதாம் நம்பர் டி அண்ணே ஒன்பதாம் நம்பர் டி
அண்ணே நம்பர் ஒன்பது நம்பர் இங்க வாங்கண்ணே. அண்ணே நம்பர் ஒன்பது நம்பர் கூப்பிடுறீங்க வாங்கண்ணே. அண்ணே ஒண்ணு இல்ல அண்ணே நம்பர் ஒன்பது வரீங்களா இல்லையா? சீட்டி அடி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள்.
இந்த அப்ப ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட் கூப்பிட்டேன். ஹலோ சிறுசாக்காவயல் ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட் இங்க கூப்பிட்டேன். வான்னா வந்துருங்க. ஒன்பதாம் நம்பர் டி ஷர்ட் மட்டும் வாங்க, மத்தாள் விளையாடுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டோனி கணேசன் பயிலுவர், டோனி கணேசன் பயிலுவர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
சரி, சப்ஸ்டியூட் இறங்குனீங்களா?
இல்ல இல்ல மூணு ஆறு அந்த விளையாடுற தம்பி ஒண்ணு ஏழு, அந்த ஒருத்தர் நிக்கிறார் எட்டு, அந்த ஆளோட சேர்த்து ஒன்பது. இங்க வாங்க அண்ணே, இங்க வாங்கண்ணே, அவரை மட்டும் அண்ணே, அண்ணே இங்க வாங்கண்ணே.
அண்ணே நம்பர் உட்கார்ந்துருங்க. அண்ணே சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது.
சப்ஸ்டியூட் யாரும் இறங்கக்கூடாது. எட்டு பேர் மட்டும் தான் ஆடணும். அவர் பண்ண தவறுக்காக சப்ஸ்டியூட் இறக்க மாட்டேன். இனிமே காயப்பட்டாதான் ஒரு ஆள் இறக்குவேன்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்வது இலுப்பக்குடி வீர கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இலுப்பகுடி வீரா கோவில் காளைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை புகழ் வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள் வாடிவாசல்ல வாங்க.
உங்களுக்கு இறுதி அழைப்பு, உள்ள வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக
எஸ் ஆலங்குளம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் கல்லணை நாட்டாமை அவரது சின்ன காலை.
அந்த காலை அடக்குவதற்காக
சீட்டி அடியுங்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வடுகபட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இதற்கு அடுத்தபடியாக பூதவயல் பாக்கியம் நினைவாக மேரி பாக்கியம் நினைவாக மாறி அவரது சூரிகாலை வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் கல்லணை நாட்டாமை சின்ன காலை. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணம் தூவல் மறவர் நாடு திரு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு தயார்படுத்துகிறார். அதற்கு அடுத்தபடியாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது காலை பொதும்பு காளியம்மன் குழு தயார்படுத்திக்கிறங்க. அதற்கு அடுத்தபடியாக திருச்சி சபரி மணிகண்டன் வித்யா காலை. அந்த காலை அடக்குவதற்கு பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி
சிறப்பு பரிசாக மறவர் சங்க தலைவர் பி செல்லத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் செல்லத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மறவர் சங்க தலைவர் பி செல்லத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வெற்றை காரி காளையா
ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால சொந்த ஊர் மன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வடுகபட்டி மன்னதா எங்க ஊரு பசும்பொன் சித்தர் ஊ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா, திறமை கொண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி மகேந்திர ஊதி யாருப்பாங்க நிக்கிறதுல?
முருக பூவதியா? சரித்தேன் வாமா, ரெண்டு பேரை மாத்திக்கிறோம். நீ எங்க ஊருக்கு போயிரு, நான் இங்க இருக்கேன். சரியா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. உள்ள போவது யார்?
ஏன் பேரை மாத்தி மாத்தி வச்சான்னு கேட்கணும். முருக பூவதினும் முத்துராமலிங்க பூவதியா? சரி.
சீட்டி அடியுங்க. கை
பைந்தமிழ் பைந்தமிழ் நாட்டின் சொத்து வடுகபட்டி மண்ணின். ஆமா, மைக் பேசுவியாமல, நாளையில இருந்து வா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
அப்படி வர முடியலன்னா சொல்லி பக்கத்துல ராதாகிருஷ்ணன் அன்பாலயருக்கு போ, கத்துக்கலாம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே
அன்னதானத்திற்காக பேனாரினா வீட்டு கருப்பையா பவிகாரி பெட்ரோல் நிலையம் மூலக்கரைப்பட்டி இருப்பு கோட்டைமேடு சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படி சொன்னீங்கன்னா மாட்டுக்கா மனுஷனுக்கா தெரியாம இங்க கணக்கு எழுத முடியாம போயிரும்.
ஆமா,
தற்சமயத்திலே
பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் ஊக்கம் மறந்து காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போ.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்
வீரமிலாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி வராருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை
என்பதற்கு இணங்க விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதி வாழ நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரவசம் பசும்பொன் சித்தர். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
கை தட்டுங்க. நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த ஐயா வட்டுக்க வாட்டர் பாட்டில பெட்ரோல் வச்சிருக்காரு, ஓரமா வர சொல்றா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. உள்ள போவது யார்? உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அடுத்த சுற்று டீம் உள்ள வர சொன்ன என்னாச்சு? ஏப்ப
மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். மிக தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கமுதி இருப்பு இடைச்சி உருணி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் பல. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையன் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காவண்ணா முருகேசன் கரி வியாபாரி அதிமுக கிளை செயலாளர் வடுகப்பட்டி சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையா ஒற்றை காளையா சிறு சாக்கா வயலுக்கு பெருமை சேர்த்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
காளையர்களா, ஒன்பது வீரர்களா? லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை,
ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்துள்ள வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையன் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம். யாரும் உள்ள போய் முட்டிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது, வாழை ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது, கவுத்த பிடிச்சிடக்கூடாது. நல்லா சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் டூ மினிட்ஸ். கடைசி பெண்கள்லாம் கொள்ளுங்க நல்லா ஜோரா.
ஆண்களால ஜோர கைதட்டு சரியா ஜோரா உற்சாகப்படுத்துங்க. இனி அடுத்த வருஷமே மஞ்சட்டிங்க அந்த இடத்துல நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இலுப்பக்குடி வீரா அவரது வீரா கோவில் காலை.
வீரையா கோயில் காளை, இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை.
அந்த அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பர்கள் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப என்னாச்சு இப்ப இந்த வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள் என்னாச்சு? வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள் இறுதி அழைப்பு, இதுக்கு மேல கூப்பிட மாட்டேன், வா வான்னு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மனித ஆற்றின் சக்தியை அவதரித்தாய் போற்றி, புனிதமாய் வாழ்வினை போற்றி, உக்கிரபாண்டியனை உருத்தான போற்றி, விக்கினத்தின் இல்லாத வாழ்வே போற்றி. இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
டீம் வாங்க இப்ப. சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.